வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒஸ்லோவில் இருந்து Rasee textile கதைக்கிறேன். Rasee textile இருந்து இண்டையிலிருந்து உங்களுக்கு அழகு குறிப்புகள் ஒன்று ரெண்டு சொல்லப்படும். அழகு குறிப்புகள் வந்து இது பிடிச்சவங்க செய்யுங்க, பிடிக்காதவங்க தட்டி விட்டுட்டு போங்க. ரெண்டாவது விஷயம் வந்து அழகு குறிப்புன்றது வந்து எங்களை பொறுத்தது. நாங்கள் எங்களை அழகுபடுத்தி கொள்வது எப்படின்றது. சில பேர் வந்து விலை கூடின க்ரீமுகள், விலை கூடின ஃபேஸ் பேக்குகள் எல்லாம் வேண்டி போட்டுட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் வெள்ளையாகணும், ஒரு நாள் ரெண்டு நாளில் தங்களுக்கு அதுண்ட ரிசல்ட்ஸ் தெரியணும்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படி நினைக்காதீங்க. அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் அது வேலை செய்யும். நீங்கள் லட்சத்துக்கே வேண்டி அந்த முகத்துக்கு போட்டாலும் உடனே வேலை செய்யாது. சும்மா பொய் சொல்கிறது, இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப் அது இதுகளை வந்து பொய் சொல்கிறது. இதை உடனே போடுங்க, 10 நிமிஷத்தில் வெள்ளையாயிருவீங்க, இந்த ஆயிலை உடனே போடுங்க, 10 நிமிஷத்தில் வெள்ளையாயிருவீங்க. அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் விடிய எழும்பி இளம் சுடுதண்ணி குடிங்க. இந்த நிகக்கண் சுடுதண்ணின்னுவாங்க, நிகக்கண், அதை வந்து ஒரு கப் குடிங்க. அது எல்லாருமே வளமையாக சொல்கிறது உண்டு. ஆனால் நாங்கள் வந்து ஒரு கிழமை ஃபாலோ பண்ணுவோம், அதுக்கு அங்கால நாங்கள் அதை விட்டுருவோம். ஸோ அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நிகக்கண் சூடு இளம் சுடுதண்ணீர் குடிங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் வழமை போல் என்ன சாப்பிட்றீங்க, என்ன செய்கிறீங்க, அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுங்க. உங்களோட முகத்தை அழகுபடுத்தணும்னு சொன்னால் முதல்ல உங்களுக்கு அலர்ஜி ஏதாவது பூசினால் அலர்ஜி வருமா என்றதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும், சரியா? நீங்கள் முடிவெடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் தேவையானதுகளை முகத்துக்கு போடணும். சப்போஸ் அது வந்து உங்களுக்கு ஒத்து வர இல்லைன்னு சொன்னால் கடிக்க வலிக்கிட்டுரும், முகம் வந்து கடிக்க வலிக்கிட்டுரும். கடிச்சா என்ன செய்யும்? காயங்கள் இல்லை தோல் உரிய அப்படி பார்க்கும். நான் வந்து பெருசாக முகத்துக்கு கவனிப்பு குறைவு. ஆனாலும் எனக்கு நான் சில சில டிப்ஸுகள் வந்து பாவிக்கிறது. இன்றைக்கு நான் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். பிடிச்சவங்க செய்யுங்க, பிடிக்காதாக்கள் தட்டி விட்டுட்டு போங்க. தேங்காய் எண்ணெயில், நல்ல தேங்காய் எண்ணெயில் கூடுதலாக எல்லார்ட்டையுமே தேங்காய் எண்ணெய் இருக்கும். எங்களோட இலங்கை மக்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே தேங்காய் எண்ணெய் இருக்கும். மற்றாக்களை பற்றி எனக்கு தெரியாது. தேங்காய் எண்ணெயில் கரெக்டை வந்து சீவி போட்டு அந்த கரெக்டை வந்து அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ள சூடாக்கி நல்லா பொரியும் வரையும் எடுத்து போட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு அந்த எண்ணெயை நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் நைட்டில் கொஞ்சம் ஆயில் மசாஜ் முகத்துக்கு, ஃபேஸுக்கு. நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும்தான் போடணும் இல்லை, கழுத்துக்கு போடலாம். ஆனால் இப்போ படுக்கைக்குள்ள வந்து உங்களுக்கு அது ஒரு ஐயரவாக இருக்கும், ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபேஸுக்கு நல்லா மசாஜ் பண்ணி போட்டு போடுங்க. இன்னும் ஒரு விஷயம், ஆமணக்கு எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய், கஸ்டர்ட் ஆயில். இது வந்து இந்த நெத்தியில் வந்து இந்த இடம் இருக்குதானே, இந்த இடத்துல வந்து முடி குறைஞ்சு கொண்டு போவதாக இருந்தால், இந்த இடத்துல முடி குறைஞ்சு கொண்டு போகிற ஆட்களாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யணுமெண்டு இல்லை, 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா இந்த இடத்துல கஸ்டர்ட் ஆயில் ஆமணக்கு எண்ணெய் தடவிட்டு படுங்க. உங்களுக்கு விரலில் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் இயர்பட்ஸில் எடுத்து போட்டு இதில் இப்படி கொடுத்துட்டு அந்த இயர்பட்ஸாலேயே நீங்கள் கொஞ்சம் எங்களோட மண்டை ஓட்டோட வர்ற மாதிரி செய்யலாம். அல்லது நீங்கள் விரல்லையே கொஞ்சம் மசாஜ் பண்ணி விட்டால் இன்னும் கொஞ்சம் உள்ளுக்கு போகும். இதை தொடர்ச்சியாக செய்துட்டு வாங்க. ஒரு மாதம் தொடர்ச்சியாக செய்துட்டு வந்துட்டு எனக்கு கமெண்ட் எழுதணும், ரிசல்ட் என்னன்றது சொல்லி. எழுதுனாதான் எங்களுக்கும் தெரியும், ஓகே இவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு. சும்மா ஒரு நாள் 2 நாளில் பூசிட்டு மூணாவது நாளில் பஞ்சு பட்டுட்டு நாலாவது நாள் எரிச்சல் பட்டுட்டு அப்படி இருக்காமல் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். எனக்கு கமெண்ட் அடிங்க. ராசி டெக்ஸ்டைலோட ராசி டிப்ஸும் கொடுக்க போகிறேன். ஸோ இண்டையிலிருந்து நீங்கள் இந்த டிப்ஸுகளை பார்க்கலாம். நன்றி.